பணி நிரந்தரம் செய்யக்கோரி கோரி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்தின மைதானம் அருகே தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்க மாநில தலைவர் ஜே வாலன்ஜீன் பிரிட்டோ தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது பள்ளி துறையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக ஒருங்கிணைந்த பள்ளி துறையில் தொடர்ந்து முழு நேரம் பணிபுரியும் தொகுப்புதிய பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கி பணி நிரந்தரம் செய்திட கோரியும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகள் மற்றும் தேர்தல் வாக்குறுதியை தமிழ்நாடு அரசு உடனே நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது தமிழகத்திலிருந்து முழு நேரமாக அலுவலக பணி செய்யும் தொகுப்பூதிய பணியாளர்கள் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்க மாநில மாவட்ட வட்டார நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு பணி நிரந்தரம் செய்ய கோரி கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் கலந்து கொண்டனர் அனைத்து ஊழியர்கள் கோரிக்கையினை கோரிக்கையினை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் சார்பாகவும் இன்று தொகுப்புதிய தோப்புதிய அலுவலக பணியாளர்கள் ஆயிரத்தி முன்னூறு பேரின் வாழ்வாதாரம் காக்கவும் பணி ஒரு ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துகிறோம் நான் மாநில தலைவர் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கல்வி அனைத்து ஊழியர்கள் சங்கம் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக எந்தவித குறையும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மாநிலம் மாவட்ட திட்ட அலுவலகம் மற்றும் மாவட்டங்களில் உள்ள வட்டார வள மையங்களிலும் சுமார் ஆயிரத்தி முன்னூறு முன்னூறு பேர் வேலைவாய்ப்பு பழிவுமூப்பு அடிப்படையிலும் இன சுழற்சி அடிப்படையிலும் மற்றும் அனைவரும் எழுத்து தேர்வு மூலமாகவும் முற்றிலும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவும் முற்றிலும் முழு தொகுதியுடன் தொடர்ந்து பணி செய்து வருகிறோம் இதில் அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் புரோகிராமர் எம்எஸ் கோஆர்டினேட்டர் பிளாக் எஸ்எம்சி அக்கவுண்ட் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்ஸ் ஓஏ இந்த பல பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம் கல்வித்துறை சிறப்பாக செயல்படுவது நாங்கள் முக்கிய காரணமாகவும் இருந்து வருகிறோம் நாங்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பணி செய்ததும் அரசு எங்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யவில்லை எங்களுக்கு குறைந்த ஊதியமே கிடைக்கிறது குறிப்பாக சொல்லப்போனால் ரூபாய் பதிமூணாயிரத்திலிருந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு என்ற குறைந்த ஊதியமே நாங்கள் பெற்று வருகிறோம் இந்த ஊதியமானது எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்துக்கு எந்த விதத்திலும் போதுமானதாக இல்லை இது எங்களது சிறிய குடும்பமாக இருந்தாலும் அப்பா அம்மா மருத்துவ செலவு பள்ளி குழந்தைகளின் கல்வி செலவு இதர செலவுகளுக்கு போதாத மிகவும் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு வருகிறோம் நாங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் எங்களுக்கு பணி நியமன ஆணை பெற்று நாங்கள் நாங்கள் வேலை செய்து வருவதால் கண்டிப்பாக அரசு எங்களை தமிழக அரசு எங்களை பணி நிரந்தரம் செய்யும் இந்த எண்ணத்தோடு நாங்கள் நான் நாற்பது வயசு நாற்பத்தைந்து வயது முதல் ஐம்பத்தைந்து வயது வயது வரை கடந்தும் பணி செய்து வருகிறோம் இனிமேல் நாங்கள் வேறு வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் ஆகவே அரசு எங்களை கண்ணோக்கி எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இதேபோன்று இதே ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா ஃபுல்லா இருக்கிறது இதில் ஹரியானா பஞ்சாப் மணிப்பூர் சிக்கிம் டெல்லி போன்ற அதிகமான மாநிலங்களில் இந்த துறையில் அனைத்து ஊழியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள் அதே போன்று நமது தமிழ்நாட்டிலே எடுத்துக்கொண்டால் கல் சத்துணவு ஊழியர்கள் பதிவுத்துறை எழுத்தாளராக பணி நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள் தொகுப்பு பணியாளர்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள் இந்து அறநிலைத்துறை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு வருகிறார்கள் ஆகவே இதேபோன்று கல்வித்துறையிலும் எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் இதன் மூலம் பல பல வழிகளிலும் நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்தியுள்ளோம் இந்த போராட்டத்தை அரசு கண்ணோக்கி எங்களுக்கு பணி பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்றும் தளபதி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு வழங்க மாண்மீமிகு தமிழக கல்வி அமைச்சர் வழியாக எங்களுக்கு ஆவண செய்ய எங்களது வாழ்வாதாரம் நாங்கள் குறைந்த ஊதியத்திலே இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பத்து முதல் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பணி செய்து வருகிறோம் எங்களுக்கு எங்களது வாழ்வாதாரம் பாதுகாக்க எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை நம்பிக்கையுடன் அரசுக்கு வைக்கிறோம் நன்றி